நீங்கள் நம்ப மாட்டீர்கள், மரணத்திற்கு பிறகும் மீண்டும் உயிர் பெற்ற ஒரு ஹஸ்தினாபுர மன்னர் இருந்தார் என்பதை. இதுவரை சொல்லப்படாத மறைக்கப்பட்ட ரகசியம் இது. அந்த மன்னனின் வாழ்க்கை, அந்த மறு உயிர்ப்பு, வரலாற்றின் இருளில் புதைந்து கிடந்த ஒரு சுவடா அல்லது உண்மையிலேயே நடந்த அதிசயமா? இதை இன்று நாம் ஆராயப் போகிறோம். கடைசி வரை கேளுங்கள். ஏனெனில் இந்த கதையில் ஒரு முறை சொன்னவுடன் மறந்துவிடக்கூடிய விஷயம் இல்லை. இது உங்கள் மனதில் நீண்ட நாட்கள் நிற்கும். ஹஸ்தினாபுரம் மகாபாரதத்தின் மையம், குருக்ஷேத்திர போரின் களம். பாண்டவர்கள், கௌரவர்கள், துரியோதனன், பல கதாபாத்திரங்கள் நம் காதுகளில் ஒலித்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த போரின் சாம்ராஜ்யத்தில் மறக்கப்பட்டவர்களில் ஒருவர்தான் உஷினரன். இவரை பற்றியே இன்று நாம் பேசப் போகிறோம். இவர் யார்? ஏன் இவரது கதை வரலாற்றின் சுருக்கங்களில் எழுதப்படாமல் போனது? இன்னும் முக்கியமாக, எப்படி சாவை வென்றவர் போல உயிருடன் திரும்பினார்? அந்த காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். அரண்மனை முழுவதும் சோகமாகிறது. அரச குமாரர்கள் கண்ணீரில் தவிக்கிறார்கள். இசைக்கருவிகள் மௌனமாகின்றன. சுடுகாட்டில் தீ எரிகிறது. மன்னரின் உடல் அங்கு கொண்டு செல்லப்படுகிறது. எல்லோரும் கண்ணீர் வடிக்கிறார்கள். அந்த நேரத்தில் உயிரற்ற உடலில் அசைவுகள் தோன்றினால் சிந்தியுங்கள். அது மனிதர்களின் கண்களை கலங்கச் செய்யும் இல்லையா? ஆனால் இது கற்பனை அல்ல. இது வரலாற்றில் குறிப்பாகச் சொல்லப்பட்ட ஒரு நிகழ்வு. உஷினரன் ஹஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்தபோது அவரின் நீதியுணர்வு, கருணை, தியாகம் ஆகியவை பிரபலமானவை. சாதாரண ராய்களுக்கு மட்டுமல்ல, விலங்குகள் கூட அவரிடம் பாதுகாப்பு பெற்றன. ஒரு நாள் காடு அருகில் நிகழ்ந்த ஒரு சம்பவம்தான் அவரது வாழ்க்கையை தலைகீழாக மாற்றியது. ஒரு பறவை, காக்கை போன்ற சிறிய உயிர், தனது உயிரை காப்பாற்ற பறந்து வந்து மன்னரின் அரண்மனைக்கு அடைந்தது. அதன் பின் ஒரு கழுகு அதை தொடர்ந்து வந்தது. அது தனது வேட்டை விட விரும்பவில்லை. அந்த காட்சி, ஒரு சிறிய உயிர் நடுங்கிக் கொண்டு மன்னரின் கைகளில் பதுங்குவது. அதன் கண்களில் இருந்த அந்த பயம், தயவு செய்து என்னை காப்பாற்றுங்கள் என்று கூவியது போலிருந்தது. கழுகு வந்து கூறியது, இது எனது இரை, நீர் மன்னர், நீதிமானாக இருக்க வேண்டும், எனக்கு என் இரையை திருப்பிக் கொடு. அந்த நேரத்தில் உஷினரனின் மனதில் கடும் போராட்டம். ஒரு பக்கம் ஒரு பசியான கழுகு, மறுபக்கம் உயிர் தப்பிக்க விரும்பும் ஒரு சிறிய பறவை. யாரை காப்பாற்றுவது, யாரை விட்டுவிடுவது? அவர் சிந்தித்தார். நீதி என்றால் இருவருக்கும் சமம். ஆனால் கருணை என்றால் பலவீனருக்கு உதவ வேண்டும். நான் என்ன செய்ய வேண்டும்? இங்கேதான் வரலாற்றில் அழியாத ஒரு தருணம் நிகழ்ந்தது.
கழுகின் கோரிக்கை கேட்டு மன்னர் உஷினரன் ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆழ்ந்த மூச்சு விட்டார். இது சாதாரண தீர்ப்பு அல்ல, இது எனது வாழ்க்கையின் மிகப்பெரிய சோதனை, அவர் கழுகிடம் கூறினார். நீ உண்மையே சொல்கிறாய், பசியால் வாடும் உன்னிடம் இரை வேண்டும். ஆனால் இந்த சிறிய பறவை என்னிடம் பாதுகாப்பு கேட்டிருக்கிறது. நான் மன்னன், எனது கடமை பாதுகாப்பு அளிப்பது. அப்படியானால் உனக்கு இந்த பறவைக்கு இணையான மாமிசத்தை நான் கொடுக்கிறேன். என் உடலிலிருந்தே அந்த வார்த்தைகள் விழுந்தவுடன் அரண்மனை முழுவதும் மௌனம் சூழ்ந்தது. அமைச்சர்களினர் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். இது சாத்தியமா? தன் உடலை தானே அறுத்து கொடுத்து விடுவாரா? ஆனால் மன்னர் அங்கேயே நின்று கொண்டிருந்தார். அவரின் முகத்தில் ஒரு வலிமையான அமைதி. அவர் தனது உடலிலிருந்து ஒரு துண்டை அறுத்து எடைக்கட்டில் வைத்தார். இப்போது பாரு, இதே எடைதான் வேண்டுமா என்று கழுகிடம் கேட்டார். ஆனால் விசித்திரமாக அந்த எடை போதவில்லை. பறவையின் எடை மிக அதிகமாக தோன்றியது. மன்னர் மீண்டும் அறுத்தார், மீண்டும் வைத்தார். ஆனால் எடை இன்னும் சமமாகவில்லை. அந்த நேரத்தில் மக்கள் அவரது உடலை நோக்கி கண்ணீர் சிந்தினர். அவர் இரத்தத்தில் நனைந்தார். ஆனாலும் முகத்தில் ஒரு அமைதி, கண்களில் உறுதி. இறுதியில் அவர் கூறினார், இந்த பறவைக்கு சமமான எடை வேண்டுமென்றால் நான் முழுமையாகவே தர வேண்டும். என்னென்ன முழுதாகவே கொடுக்கிறேன். அவர் தன்னையே அந்த எடைக்கட்டில் ஏற்றிக்கொண்டார். அவரது உடல் மெதுவாக சாய்ந்தது, இரத்தம் வழிந்தது, மூச்சு மெலிந்தது. அந்த காட்சியை கற்பனை செய்யுங்கள். அரண்மனையின் வெளி சதுக்கம். ஒரு பக்கம் ராஜ்ய மக்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள், ஒரு பக்கம் வீரர்கள் கண்ணீரை அடக்க முடியாமல் நிற்கிறார்கள். மன்னர் தனது உயிரையே கொடுத்து கருணையை நிறைவேற்றுகிறார். அந்த தருணம்தான் அவரது இறுதி மூச்சு. உஷினரன் உயிரிழந்தார். ஆனால் கதை அங்கே முடிவடையவில்லை. இதுதான் அந்த அதிசயமான திருப்பம். மன்னர் உயிரை விட்டவுடன் கழுகின் உருவம் மாறியது. அது சாதாரண பறவை அல்ல. அது யாரென நினைக்கிறீர்கள்? அதே விதமாக கற்பனை செய்து பாருங்கள். கழுகு மெதுவாக ஒளி வீசுகிறது. அதன் சிறகுகள் ஒளியாக மாறுகின்றன. அரண்மனை முழுவதும் பிரகாசிக்கிறது. அது வேறு யாரும் அல்ல, தேவதேவர். சில கதைகளில் யமன். மன்னரின் தியாகத்தை சோதிக்கவே அவர் அந்த வடிவில் வந்திருந்தார். அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். இது என்ன விஷயம்? இது உண்மையிலேயே சோதனையா? அந்த தெய்வீக வடிவம் கூறியது, உஷினரா, உன் கருணை, உன் தியாகம் எல்லாவற்றையும் மீறியது. உயிரை விட தயாராக இருந்தாய். நீதியின் உயர்ந்த வடிவம் நீ. உன்னை மீண்டும் உயிர்ப்பிக்கிறேன். ஒரு நொடியில் உயிரற்ற மன்னரின் உடல் மீண்டும் மூச்சு வாங்கத் தொடங்கியது.
கண்கள் திறந்தன, இரத்தம் நிறுத்தப்பட்டது. அவர் உயிரோடு திரும்பினார். அந்த காட்சியைக் கண்டு மக்கள் பேரானந்தத்தில் கத்தினர். மகாராஜா, மகாராஜா என்று முழங்கினர். ஆனால் உஷினரன் மட்டும் அமைதியாக கண்ணீர் விட்டார். இது என் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடம். கருணை ஒருபோதும் வீணாகாது. சத்தியம் எப்போதும் சோதிக்கப்படும். ஆனால் அதற்கு பிறகு கிடைக்கும் பலன் அளவற்றது. உஷினரன் மீண்டும் உயிரோடு வந்தார். ஆனால் அவர் புன்னகையோடு திரும்பியவர் அல்ல. அந்த முகத்தில் இருந்தது ஓர் ஆழ்ந்த சிந்தனை. மரணத்தை நான் பார்த்துவிட்டேன், உயிரை மீண்டும் பெற்றேன். இதற்கு பிறகு இந்த வாழ்க்கை எனக்கென அல்ல, இது முழுவதும் மக்களின் நலனுக்காகவே. அவரை சுற்றியிருந்த மக்கள் ஆரவாரமிட்டார்கள். அமைச்சர்கள் கை கூப்பினார்கள். ஆனால் மன்னரின் உள்ளம் இன்னும் மௌனமாக இருந்தது. அந்த இரவு அரண்மனையின் அமைதியில் அவர் தனியாக அமர்ந்திருந்தார். நிலவொளி வெளியில் விழுகிறது. வானம் மெல்லிய மேகங்களால் மூடப்படுகிறது. காற்று சற்று குளிராக இருந்தது. அந்த நேரத்தில் அவர் நினைத்தார், நீதியும் கருணையும் எப்போதும் சோதிக்கப்படும். நான் அதை வென்றேன். ஆனால் இதை வரலாறு மறந்துவிட்டால் என்ன பயன்? ஆனால் அதுதான் நடந்தது. உஷினரனின் பெயர் மகாபாரதத்தில் சிறிய குறிப்பாக மட்டுமே இருந்தது. பெரும் கதைகளின் நிழலில் இவர் மறைந்து போனார். இதுதான் சோகமும் அதிசயமும் கலந்த உண்மை. ஒரு மன்னன் உயிரே தியாகம் செய்தார், மீண்டும் உயிரோடு வந்தார். ஆனால் வரலாறு அவரது பெயரை பெரிதாக எழுதவில்லை. ஏன்? சிலர் கூறுகிறார்கள், பெரிய போர்க்கதை, பாண்டவர்களின் வெற்றி, குருக்ஷேத்திரத்தின் அதிரடி, அவற்றின் சத்தத்தில் இவரது கதை மூழ்கிவிட்டது. சிலர் சொல்கிறார்கள், உஷினரனின் கதை மனிதர்களுக்கு மிகப்பெரிய பாடமாக இருந்ததால் அதை அமைதியாக விட்டுவிட்டார்கள். சோதனை வரும்போது எத்தனை பேர் இப்படி உயிரையே கொடுக்க தயாராக இருப்பார்கள்? நாம் இன்று நம்மை தானே கேட்க வேண்டும். நம் வாழ்க்கையில் எத்தனை முறை சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இது சாத்தியமா என்று விலகிக் கொள்கிறோம். ஆனால் ஒரு மன்னன் உயிரையே தியாகம் செய்ய தயாரானார். அந்த தியாகத்தின் பலன் என்ன? அவர் மட்டும் உயிரோடு வந்ததல்ல. அவர் வாழ்ந்த ஒவ்வொரு தருணமும் மக்களுக்கு புது அர்த்தத்தை கொடுத்தது. கருணை, நீதியுணர்வு, தியாகம் இவையெல்லாம் சோதனையில் மட்டுமே வெளிப்படும் என்பதை அவர் நிரூபித்தார். இன்று நாம் யோசிக்க வேண்டியது என்னவென்றால், நாம் உஷினரனைப் போல இருக்க முடியுமா? சிறிய உயிரின் கண்ணீரை காணும்போது நம் இதயம் துடிக்கிறதா? பலவீனரை காப்பாற்ற நம்மால் சற்றாவது தியாகம் செய்ய முடியுமா?
கற்பனை செய்து பாருங்கள். ஒரு குழந்தை சாலையில் அழுகிறாள். ஒரு நாய் பசியால் வாடுகிறது. ஒரு முதியவர் சாலையில் தனியாக நிற்கிறார். நம் மனதில் ஓர் அசைவாவது உண்டாகிறதா? அதுவே உஷினரனின் கதையின் பாடம். இந்த கதை ஒரு மன்னனை பற்றியது மட்டும் அல்ல. இது நம்மை பற்றியது. நம் உள்ளத்துக்குள் இருக்கும் மனிதனை பற்றியது. முடிவில் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று. உண்மையான மகத்துவம் பிறரை தியாகம் செய்து காப்பாற்றுவதில்தான் இருக்கிறது. இதுதான் மறைக்கப்பட்ட ஹஸ்தினாபுர மன்னரின் ரகசியம். மரணத்திலிருந்து மீண்டு வந்தார். ஆனால் அவரின் உண்மையான வெற்றி உயிரை தியாகம் செய்ய தயாரான அந்த தருணம்தான். நீங்கள் இந்த கதையிலிருந்து என்ன எடுத்துக்கொள்கிறீர்கள் என்பதை உங்களுடைய இதயம் தீர்மானிக்கும். இந்த மாதிரி மறைக்கப்பட்ட கதைகளை தொடர்ந்து அறிந்து கொள்ள Subscribe செய்ய மறக்காதீர்கள்.